அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் அன்பும் உண்டாவதாக. இன்னைக்கு போற போக்குல ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி அதனால இஸ்லாத்தின் மேல ஒரு அவதூற ஒரு பழி சொல்ல மகாவிஷ்ணு சொல்லிட்டு இருக்கிறாரு. கடந்த ரெண்டு நாளா சமூக வலைதளங்கள மகாவிஷ்ணுவை பற்றியான பேச்சு யாருக்கும் இதை பத்தி சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். அதாவது யாரெல்லாம் கை கால் ஊனமாக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் முன் ஜென்மத்துல செஞ்ச பாவத்தினாலதான் அப்படி பிறந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை அவர் அரசு பள்ளியில போய் பேசியிருக்கிறாரு. பேசுனது மட்டும் இல்லாம அவர் ஏதாவது போற போக்குல உளறிட்டு போயிறாரு அப்படின்னு சொல்லி விட்டுறலாம் நம்ம நினைச்சா என்ன நடந்திருக்குன்னா, அவர் இஸ்லாத்தை பத்தி சொல்றாருங்க. இது மாதிரி அகத்தியர் சொல்லியிருக்காரு, அவர் சொல்லியிருக்காரு, இவர் சொல்லியிருக்காருன்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் போது சொல்றாரு, முன் ஜென்மத்துல செஞ்ச பாவம் செஞ்சவன் இந்த உலகத்துல பிறக்கும்போது எப்படி பிறப்பான்னா சொல்றதுக்கே வெக்கமா இருக்குது, ஆனா சொல்லிதான் அவர் சொன்னது, மலத்தில் ஊறக்கூடிய புழு மாதிரி பிறப்பான் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாரு. சொன்னதோட சேர்த்து நான் வந்து சும்மாவா சொன்னேன், இது மாதிரி யோசு பிரான் சொல்லியிருக்கிறாரு, முகமது நபி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு ஒரு வீடியோல சொல்றாரு. இன்னொரு வீடியோ பார்த்தோம்னு சொன்னா, நான் வந்து பகவத்கீதையில இருக்கிறத சொல்றேன், பைபிள்ல இருக்கிறத சொல்றேன், குரான்ல இருக்கிறத சொல்றேங்கிறாரு. அப்ப முன்ஜென்மம் பற்றி குரான்ல இல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இது மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். அதே மாதிரி இவர் சொல்லியிருக்கிறது பச்சை பொய்யை பொய்யோட சேர்ந்த அவதூறு. குரான்லயோ நபிகளாருடைய சொல்லிலேயோ எங்கும் வந்து ஒரு முன்ஜென்மம் அப்படிங்கறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. முன்ஜென்மத்தை எப்படி வாழ்ந்தீங்க, அதனால இப்ப கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லி யாரையும் பார்த்து நபிகள் நாயகம் அப்படி சொல்லல. இன்னும் சொல்வதா இருந்தா யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தாங்களோ அவங்க கிட்ட போய் நீ பிரார்த்தனை கேளு அப்படின்னு வேணா சொன்னாங்க. உலகத்துல பாதிக்கப்பட்டு நோய்வாய்ப்பட்டிருந்தாங்கல்ல, அப்படி இருந்த மக்கள்கிட்ட நீ பா பிரார்த்தனை கேளு அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க. காந்தியடிகள் பார்த்து உமர் அவர்களுடைய ஆட்சி வேணும்னு சொன்னாங்கல்ல, அப்படிப்பட்ட உமர் அவர்கள்ட்ட நபிகள் நாயகம் சொன்னாங்க, நான் என்னுடைய மரணத்துக்கு பின்னாடி ஒருத்தர் வர இருக்கிறாரு, உவேஸ்னு ஒருத்தர், அவர் வெண்குஷ்ட நோய் ஏற்பட்டு இறைவனிட பிரார்த்தனை செஞ்சு அந்த நோய் குணமாகி ஒரு அளவு ஒரு ஒரு காசு அளவுக்கு இருக்கும், ஒரு ஐம்பது காசு ஒரு ரூபா காசு அளவுக்கு குணமாகி அந்த அளவுக்கு மட்டும் தான் இருக்கும். அவரை சந்திக்கிற வாய்ப்பு உனக்கு கிடைச்சிச்சுன்னா அவர் ஏமன் தேசத்துல வருவாரு, அவர்கிட்ட உனக்காக பிரார்த்தனை செய்ய சொல்லி நீ கேளு அப்படின்னு உமர் அவர்களுக்கு, உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு நபிகள் நாயகம் அவங்க சொல்லி கொடுத்தாங்க. அதாவது பாதிக்கப்பட்ட ஒருத்தரை பார்த்துட்டு நீ முன் ஜென்மம் செஞ்சனாலதான் வெண்குஷ்டம் உனக்கு வந்துருச்சு அப்படி சொல்லல, வெண்குஷ்டத்துல பாதிக்கப்பட்டவர் இருக்காருல்ல அவர்கிட்ட போய் நீ பிரார்த்தனை செய்ய சொல்லி கேளு, அவர்கிட்ட பிரார்த்தனை கேளு, ஏன்னா அவர் ரொம்ப நல்லவரு அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. இதுல இருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இந்த முன் ஜென்மம்லாம் இஸ்லாத்துல இல்ல. எந்த ஒரு பாதிக்கப்பட்ட யாரையும் பார்த்து நபிகளார் இப்படி முன் ஜென்மம் அப்படின்னு சொன்னது கிடையாது. இது மட்டும் இல்லாம நபிகளாருடைய பேச்சு அனைத்துமே அறிவியல் சார்ந்து ஆக்கப்பூர்வமா இருந்தது. நபிகளாருடைய குழந்தை இப்ராஹிம் என்ற ஒரு குழந்தை ஒரு வருடம் ஆறு மாதம் இருக்கும்போது இறந்து போயிருது. அந்த காலகட்டத்துல மக்கள்லாம் பேசிக்கிறாங்க, பாத்தீங்களா முகமது நபியுடைய குழந்தை இறந்துருச்சு, குழந்தை இறந்துருச்சு, அந்த சமயத்துல சூரிய கிரகணம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா முகமது நபியுடைய குழந்தை இறந்தனாலதான் சூரிய கிரகணம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அந்த காலத்துல பேசிக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் வந்து சொல்றாங்க, இல்லப்பா அப்படிலாம் இல்ல, எவருடைய இறப்பு பிறப்பிற்காக வேண்டியெல்லாம் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்படுறது இல்ல, இது இறைவனுடைய அத்தாட்சிகள் ஒன்று அப்படின்னு சொல்றாங்க நபிகள் நாயகம். பாருங்க எவ்வளவு ஆக்கப்பூர்வமான விஷயம். இப்படிதாங்க இருக்கு. குரான்லயே அப்படிதான் இருக்குது. குரான்ல பிக் பேங் தேரியப்பட்டிருக்குது. இருபத்தி ஓராவது அத்தியாயம் முப்பதாவது வசனத்தை எடுத்து பாருங்க. வானமும் பூமியும் இணைந்திருந்தன, அவை நாமே பிரித்தோம் என்பதையும் உயிருள்ள ஒவ்வொரு பொருட்களையும் மனிதர்களை தண்ணீரை அமைத்தோம் என்பதை மனிதன் சிந்திக்க வேண்டாமா, அவன் நம்பிக்கை கொள்ள வேண்டாமா? இப்படிதான் இருக்குது. அதை பிக் பேங் தேரியை பத்தி சொல்லுது. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வாக்குல கண்டுபிடிக்கப்பட்ட இந்த பிக் பேங் தேரிய ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அறிவுபூர்வமா ஆக்கப்பூர்வமாக இஸ்லாம் சொல்லுகிறது. இவர் சொல்ற மாதிரி இந்த முன்ஜென்மத்தை பற்றி இஸ்லாம் சொல்லல. இஸ்லாம் சொல்வதெல்லாம் அறிவியல் போன்ற அறிவியல் சார்ந்த தகவலாகத்தான் இருக்கு என்பது ஒரு புறம் அறிஞ்சு கொள்ள வேண்டிய செய்தி. இன்னொன்னு என்ன விஷயம்னா, இது மாதிரி போலிசாமியோட பேச்சை கேட்டுதாங்க இந்தியாவுல மிக மோசமான சம்பவங்கள் நடக்குது. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பாட்டியாங்கிற கிராமத்துல ஒரு பழங்குடிய மக்கள் இருக்கிறாங்க, மலைவாழ் மக்களா அவங்க இருக்கிறாங்க. இவங்களுடைய குழந்தை மூணு வயசுல ஒரு குழந்தை, ஆறு வயசுல ஒரு குழந்தை, நோய் ஏற்படுது. நோய் ஏற்பட்டா என்ன பண்ணணும்? டாக்டர்கிட்ட போகணும். இவங்க என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு மாதிரி இந்த மாதிரியான போலிச்சாமியோட பேச்சை கேட்டுக்கிட்டு எதையோ வாங்கி ஒரு கொடுக்கறதெல்லாம் குழந்தைகளுக்கு கொடுத்துருக்குறாங்க. போதிய மருத்துவம் செய்யல, ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. அந்த குழந்தை இன்னைக்கு இறந்து போயிருச்சு. இறந்து போனதோட இன்னும் ஒரு மோசமான ஒரு நிகழ்வு, அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அந்த குழந்தையை கண்டுகொள்ளவே இல்லை. பதினஞ்சு கிலோமீட்டர் அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டே வர்றாங்க, ஆம்புலன்ஸே இல்லாம. டபுள் இன்ஜின் சர்க்கார் என்று சொல்லக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் ஆட்சி செய்யக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்துடைய கைப்பாவையா இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டேயுடைய ஆட்சி நடைபெறுது. இவ்வளவு மோசமான நிகழ்வு நடந்திருக்கு. இப்ப மகாவிஷ்ணு சொன்னார்ல, அதாவது பாவம் செஞ்சவன், ஆனா பாவம் செஞ்சவன் தாங்க இன்னைக்கு பார்த்தோம்னா பல்வேறு சம்பவங்கள்ல மக்களுடைய உயிர்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. தெலுங்கானாவுல இருக்கக்கூடிய பிரகாஷ் நகர்ங்கிற பகுதியில மிகப்பெரிய வெள்ளம் ஏற்படுது மழையினால. அங்க வெள்ளம் ஏற்பட்ட உடனே ஒரு ஜேசிபியினுடைய டிரைவர், அந்த ஜேசிபி உரிமைதாரர் வெங்கட்ரமணா, அவர் இந்து சகோதரர், ஒரு முஸ்லீம், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க, ஒன்பது பேரை காப்பாற்றணும். ஜேசிபி முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா. வெங்கட்ரமணா சொல்றாரு சுபான் டிரைவர்கிட்ட, என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீ எடுத்துட்டு போய் அந்த மக்களை காப்பாத்தணும். சுபான் இதை பத்தி பேட்டி அளிக்கிறாரு. நான் போனேன், போனப்ப பேட்டியாளர் கேட்கிறாரு ஒருத்தர், போங்க பயம் இல்லையா? ஆமாங்க, உண்மையா எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு, இருந்தாலும் மக்களோட உயிரை தான் காப்பாற்ற போகணும்னு எனக்கு என்ன வந்துச்சு. நான் என்னுடைய ஓனர் வெங்கட்ரமணாட்ட சொல்லிட்டு போனேன், என்னன்னா போய் அந்த ஒன்பது பேரோட நானும் வருவேன், இல்ல அவங்களோட சேர்ந்து நானும் போயிடுறேன், அவங்கள காப்பாத்துங்க என்னன்னு எனக்கு இருந்துச்சு. பாருங்க, ஒரு மாற்றுத்திறனாளி, ஒரு ஊனமானவர், மகாவிஷ்ணுடைய பார்வையில யாரு பாவம் செஞ்சவர், அவர் தான் மக்களை காப்பாத்திருக்கிறாரு. இந்த சந்தர்ப்பத்துல எனக்கு ஒரு குரான் வசனம் ஞாபகம் வருதுங்க, எனக்கு ஞாபகம் வருது. மினன் நாஷி மைய ஸ்ரீ நப்சிகு திகாய் மரத்தில்லா, மனிதர்களை சில பேர் இருக்கிறார்கள், இறைவனுக்காக தங்களே அர்ப்பணிப்பார்கள் என்கிற ஒரு குரான் வசனம் இருக்குது. அந்த குரான் வசனம் சுபானுடைய நிகழ்வை பற்றி படிக்கும் போது இல்ல கேட்கும் போது நம்மளுக்கு அதை ஞாபகப்படுத்துதுங்க. பாருங்க, மகாவிஷ்ணு சொல்வது போல இன்னைக்கு யாரும் அப்படி நடந்து கொள்வது கிடையாது. ஹேண்டிகேப்டா இருந்து கூட மக்களுடைய உயிரை காப்பாற்றி இருக்கிறாங்க என்பதுதான் நம்ம இதுல இருந்து அறிந்து கொள்ள முடியுது. இது மாதிரியான அவதூறுகள், இது மாதிரியான முன்ஜென்மங்கள் இதெல்லாம் இஸ்லாத்துல இல்ல, நபிகளார் அப்படி சொல்லல. இந்த மாதிரி சொல்றதுனாலதான் உலகத்துல பல்வேறு பிரச்சனைகள் வருது. யாரெல்லாம் மகாவிஷ்ணு மோசமானவர்களா காட்டுறாங்களோ அவங்கெல்லாம் மக்களுக்கு இன்னைக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா நிதர்சன உண்மையாக இருக்கிறது. இது போன்ற செய்திகளை அறிந்து புரிந்து மக்களுக்கு பரப்புங்க. இது போன்ற செய்தியை தொடர்ந்து அறிந்து கொள்வதற்காக Marupakkam என்கிற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க, அதிகமான நபருக்கு ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.